மக்களே, பொதுவா வந்து ஒரு விடயம் சொல்லுவாங்க, வயது வர வர நமக்கான அனுபவங்கள் வரும் அப்படின்னுவாங்க. அதாவது படித்தால் மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்க்கை அனுபவங்களே நமக்கு ஒரு சிறந்த பாடமா இருக்கும் அப்படின்னு பெரியவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த Bigg Boss Tamil Season 9 பொறுத்த வரைக்கும் அதுல முக்கியமா இந்த Gana Vinoth அப்படின்ற ஒரு நபர், அவருக்கு வந்து 40+ ஏஜ், பிள்ளைக்கு அப்பா, ரெண்டு பிள்ளையா ஒரு பிள்ளையான்னு தெரியல. ஸோ அவர் வந்து இந்த Bigg Boss வீட்டில் பண்ற கேவலங்கள், அசிங்கங்கள், அதை வந்து பார்க்கக்குள்ள நம்ம நிறைய ஒரு புதுசா இருக்கு மக்களே. அதே நேரத்தில் இந்த நபர் வந்து உள்ளுக்குள்ள நகைகளை வித்து போட்டு பிஆர் டீமுக்கு 2.5 லட்சம் ரூபா காசு கிட்ட கொடுத்துட்டு வந்து தன்னை புகழ சொல்லி, அதே நேரத்தில் திவாகர் அவர்களுடைய ஃபெமி அதை வச்சு திவாகர் கூட சவாய் வந்து பண்ணணும், அதே நேரத்தில் திவாகர் அவர்களை அட்டாக் பண்ணணும், அதை வெளியில வந்து ஒரு பாட்டா ஒரு காமெடியா போட்டு தன்னை பிரபலப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து அதெல்லாம் இப்ப வெளியில வந்துட்டு இவர் பண்ண கேவலங்கள் எல்லாம் இது ஒரு பக்கம் வெளியில வந்து வைரலா போய் கொண்டிருக்கு. எப்படி இந்த நபர் வந்து மக்களிடம் பிஆர் டீமால கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றாரு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் இந்த ஷோக்கு வர முதல் பண்ண கேவலமான பாடல் வரிகள், பெண்களை அசிங்கப்படுத்தினது, அட்டு ஃபிகர் அந்த ஃபிகர் அப்படின்னு சொல்ல முடியாத கேவலமான விடயத்தை எல்லாம் இந்த ஒரு Gana Vinoth என்ற நபர் வெளியிலையும் வந்து பண்ணியிருக்காரு. சோ அப்படி இருக்கக்குள்ள நேத்து இந்த நபர் பண்ண கேவலமான விடயங்கள், அதாவது ரம்யா யோ அப்படின்றவங்க அந்த பொண்ணை இந்த நபர் கட்டிப்பிடித்த விதம், முகத்தோட முகம் உரசுனது, முகத்தோட முகம் மட்டுமில்ல வேறு விடயங்களும் இவர் வந்து அந்த வீடியோல பண்ணி கொண்டிருந்தாரு. அது வந்து வெளியில வந்திருக்கு. இதை தாண்டி இந்த Bigg Boss சீசனுக்குள்ள இருக்க வேற பெண்களிடம் இவர் பார்த்தது, கட்டிப்பிடிச்சது, அந்த விடயங்களும் இப்ப வைரல் ஆகி கொண்டிருக்கு. சரியா? இதை வந்து வெளிச்சம் போட்டு காமிச்ச Viyana அவர்களை பற்றி இந்த நபர் கமராக்கள்ல சொல்ற போய் அதை மக்கள் தட்டி கேட்கிறாங்க. அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தியும் பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம் இந்த Gana Vinoth. பொதுவாக நான் வந்து Bigg Boss 5 வருஷம் ரிவ்யூ பண்றேன். அதுல நமக்கு சில பேரை பார்த்தோன்னே பிடிக்காது, பார்த்தோன்னே பிடிக்கும். இந்த சீசன்ல வந்து எனக்கு பார்த்தோன்னே பிடிக்காத நபர்கள் விஜய் பார்வதி, கமருடீனு, Gana Vinoth, இந்த நபர்கள் எல்லாம் பார்த்ததுமே பிடிக்கல. நான் எனக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கலையே அப்படின்னு நான் இந்த வீடியோல சொல்லிக்குள்ள பல பேர் வந்து ஏப்பா பார்த்தோன்னே பிடிக்கல அப்படின்னாங்க. அவங்களே வந்து ஒரு 1 வீக் கழிச்சு ஆமா இவங்களை எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு கேவலமா நடந்து கொண்டிருக்காங்க. ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இந்த கானா வினோத்தை பத்தி நான் ஒவ்வொரு முறையுமே சொல்லிக்குள்ள ரவுடித்தனமா பண்றாரு, பொறுக்கித்தனமா பண்றாரு, இந்த ஷோக்கு வர தகுதி இல்லாத நபர் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஏன் ப்ரோ என்னத்தை வச்சு நீ இப்படி தகுதி இல்லை அப்படின்னு சொல்ற அப்படின்னு. பொதுவா நம்ம உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப நம்ம ஒரு பொது வழியில போனோம்னா நமக்கு கண்டிப்பா நாவடக்கம் இருக்கணும், உணர்வடக்கம் இருக்கணும். அதெல்லாம் இல்லைன்னா மனுஷனுக்கு மிருகத்துக்கும் வித்தியாசம் இல்லைல்ல.
அப்ப இந்த Gana Vinoth அப்படின்றவர், அதுவும் அவர் அப்பா ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையான்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியல, 40+ ஏஜ். ஸோ அப்போ எவ்வளோ பொறுப்பா இருக்கணும். ஏன்னா இவர் பண்ற விடயங்கள் டைரக்டா இவருடைய பிள்ளைய போய் பாதிக்கும். அந்த பிள்ளை நாளைக்கு ஸ்கூலுக்கு போய் என்னடா உங்களோட அப்பா குரங்கு மாதிரி பண்ணி கொண்டு வந்தாரு, என்னடா உங்களோட அப்பா பொறுக்கித்தனம் பண்ணி கொண்டு வந்தாரு, டேய் என்னடா உங்களோட அப்பா அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சாரு, மகள் வயசு வர போதுடா, ஏன்னா இப்படி பண்ற அப்படின்னு அந்த பிள்ளைக்கு தான் போகும். அந்த மனைவிக்கு தான் நாளைக்கு மனைவி மார்க்கெட்டுக்கு போக என்னடி உண்ட புருஷன் இப்படி பண்றான், என்னடி உண்ட புருஷன் இப்படி பேசுறான். இப்ப எங்களுக்கு இப்போ ஒரு பொய்க்கு இன்னொரு பொய் பொய்யா தெரியாது. ஏன்னா அது பொய் வந்து பொய்யில புரண்டு தவண்டு வளர்ந்து அப்படிதான் வந்திருக்கும். ஆனா ஒரு உண்மைக்கு ஒரு பொய்யை பார்த்தா அசிங்கமா இருக்கும், கூசு. சரியா? அப்ப நம்ம வளரக்கு நம்ம அப்படிதான் வளர்ந்தோம். சில விடயங்கள் வந்து அசிங்கமான கேவலமான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் அதெல்லாம் நம்ம பேச மாட்டோம், பேசுறவங்க பக்கத்துல கூட நிற்க மாட்டோம். சரியா? அப்படிதான் நம்ம வளர்ப்பு இருந்துச்சு. அப்ப நம்ம ஒரு கெட்ட வார்த்தை பேசினாலோ இல்ல ரவுடித்தனம் பண்ணாலோ அது டைரக்டா வந்து நம்ம குடும்பத்துக்கு உள்ளவங்க வந்து போகும், ஏன்னா இப்படி வளர்த்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்ப நமக்கு அது ஒரு பயம் ஒன்று இருக்கும். ஆனா இங்க Gana Vinoth அப்படின்றவர் ஒரு 40 வயசு நபரு, இந்த ஸ்கூல்ல அந்த பசங்க சீனியர்ஸ் வந்து ரேக்கிங் பண்ற மாதிரி, காலேஜில் ரேக்கிங் பண்ற மாதிரி, இந்த ரவுடிகள் பொறுக்கிகள் ரேக்கிங் பண்ற மாதிரி Dr Diwakar அவர்களை அவ்வளோ தூரம் புல்லிங் பண்றாரு. சரி, இது மட்டும்தான் இந்த நபர் இப்படி பண்றாரான்னா இல்ல, பெண்கள் விடயத்துல படி கேவலமா இருக்காரு, எச்சத்தனமா இருக்காரு. பெண்களை பத்தி ஒரு வரி ஒரு பாடல் இவர் வந்து பாடியிருக்காரு, அதை பார்த்தாலே தெரியும் இந்த நபர் வந்து பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதை, பெண்களை பத்தி என்ன ஒப்பீனியன் மனசுல வச்சிருக்காரு அப்படின்னு. அது இப்ப பட்டி தொட்டியெல்லாம் வைரலா போகுது இந்த நபர் எழுதின பாடல், இது யாடா எழுதுன அப்படின்னு தான் கேக்குறாங்க. சோ அது ஒரு பக்கம் இருக்க, நேத்து ரம்யா ஜோ அப்படின்றவங்க, இவருக்கு மகள் வயசு வரும், அந்த பொண்ணை இவர் ஹக் பண்ற விதத்தை பார்த்தாலே தெரியும் இந்த ஆளு என்ன மைண்ட் செட்டோட இருக்குன்னு. அன்னைக்கு ஒருத்தர் வந்து போட்டிருந்தாரு, அரோரா வந்து பாத்டப்ல இருக்கக்குள்ள இந்த நபர் பார்த்தார் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வீக் கெமி அவர்களை டாஸ்க்ல கிளியரா தமிழ்ல தான் Bigg Boss சொல்றாரு, டாஸ்க்னா என்ன ரீட் பண்றாங்க, டாஸ்க்னா என்னன்னு. இந்த ஆள் வந்து கெமி அப்படி இறுக்கி கட்டி பிடிச்சாரு, எங்க பிடிச்சாருன்னு எல்லாருக்குமே தெரியும். பிறகு சுதாரிச்சிட்டார் போல இருக்கு, கேமரா இருக்கு, எல்லாரும் பாக்குறாங்களேன்னு போட்டு சிஸ்டர் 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 ரெண்டு மாத்தி போட்டு கேமரால போய் மன்னிப்பு கேட்கிற. நீ ஏன் மன்னிப்பு கேட்கிற? நீ ஏன் மன்னிப்பு கேட்கிற? ஃபர்ஸ்ட் நீ நீ கேமரா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறான். ஸோ அந்த அளவுக்கு இவன் வந்து எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றாரு. ஆனா அந்த சொல்லுவாங்கல்ல, என்னதான் நீ நடிக்க வந்தாலும் 2.5 லட்சம் 3.5 லட்சம் பிஆர் கொடுத்து போட்டு நான் ஹீரோ மாதிரி காமிக்க சொன்னாலும் இந்த தொட்டல் பழக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து மறைக்கவே முடியாது. கேவலமா பேசுறது, அடுத்தவனை அழிக்க ட்ரை பண்றது, அடுத்தது பெண்களை கேவலமா பார்க்கறது, இதுதான் Gana Vinoth. ஸோ நேத்து வந்து Viyana அவர்கள் இதை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க பிடிச்சி ஒரு டாஸ்கில் தான். Diwakar அவர்கள் ஜெயிக்கிற குதிரையோட தானும் போனா தானும் பிரபலமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இந்த ஆள் வந்து வியானாவை பத்தி கேவலமா பேசுது, Viyana பண்ணாததை பண்ணதுன்னு சொல்லுது, Viyana குக் பண்ணக்குள்ள எச்சியை வந்து இப்படி டெஸ்ட் பண்ணி போட்டு திரும்ப அதே கரண்டியை வச்சாங்க அப்படின்ற மாதிரி போய் சொல்லுது. அதுக்கு குறும்படமும் போட சொல்லுது. உண்மையிலேயே Viyana அப்படி பண்ணல. ஸோ Gana Vinoth அப்படின்றவரை நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், இந்த ஷோக்கு வர தகுதி இல்லாத பல பேர் இந்த ஷோக்கு வந்திருக்காங்க. அதுல முக்கியமா இந்த Gana வினோத்ன்றவன் இவ்வளவு தூரம் பண்ணியிருக்கான், இதனாலே பிடிக்கல அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதை இந்த நபர் வந்து ஒவ்வொரு நாளுமே நிரூபித்துக் கொண்டிருக்காரு. அவருக்கு ஏன் இந்த ஷோக்கு வர தகுதி இல்லை, அவருடைய உண்மையான முகம் என்ன அப்படின்றத இந்த நபர் வந்து காமிக்கிறாரு. சரி, அப்ப இவருக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல இவர் முதலிடத்துல இருக்காருன்னா ஆஸ் யூசுவல் 2.5 லட்சம் 3 லட்சத்துக்கு கொடுத்தா அன்அஃபிஷியல்ல மாறி மாறி ஓட்டிங்கை போட்டு இந்த ஆளை முன்னுக்கு கொண்டு போய் கொண்டிருப்பாங்க. பட் மக்களுக்கு தெரியுமில்ல, நம்ம பழகுற தமிழ் மக்களுக்கு அந்த அழகான தமிழ் மொழின்றது அம்மா மாதிரி, சரியா? அந்த தமிழ்ன்றது பல பேருக்கு கடவுள் மாதிரி. அப்ப அந்த தமிழ்ல வச்சு பெண்கள் அசிங்கமா பேசுறது, அந்த தமிழ்ல வச்சு இன்னொருத்தனை புல்லிங் பண்றது, கேவலமா பேசுறது, ஒருத்தருடைய உருவத்தை பார்த்து அவரை கேவலமா பேசுறது, இந்த நபர்கள் எல்லாம் மக்கள் வந்து செருப்பால தான் அடிப்பாங்களே தவிர ஓட்டெல்லாம் வந்து போட மாட்டாங்க. அப்ப இந்த ஆளுக்கு வர்ற ஓட்டு பெய்ட் ஓட்ஸ். அந்த ஆள் கூட நகையை வித்து பொண்டாட்டியோட நகையோ ஆட்டிய நகையோ தெரியல வித்து பிஆர் டீமுக்கு கொடுத்த காசுல வர்ற ஓட்டு தான் அன்அஃபிஷியலி. ஒஃபிஷியலி இந்த ஆளுக்கு ஓட்டு வந்து இல்லை. இந்த முறை எல்லாருமே நாமினேஷன்ல இருக்க 5 பேருமே ஈக்குவலா தான் இருக்காங்க. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தகுதி இல்லாத நபர்களை ஆதரிக்காதீங்க. தகுதி இல்லாத நபர்களை இப்படியான ஷோக்கு விட்டா எப்படி பண்ணுவாங்கன்னா இப்படிதான் பண்ணுவார்கள். அவங்களுக்கு கேமரா பற்றியும் கவலை இருக்காது, எவனை பற்றியும் கவலை இருக்காது. நன்றி.